Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நல்ல ஒரு அழகான மலர்களோடு உங்களை நான் மார்னிங் மீட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள். டெக்கோமா அந்த ஒரு மாதிரி குங்கும கலரும் எல்லோ ஆரஞ்சு கலரும் கலந்த மாதிரி. அப்புறம் இது கொஞ்சம் இதுவும் டிசம்பர் வகையை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அழகழகான மலர்களோட உங்களை நான் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஓகேவா? ஒரு குட்டியான ஒரு அறுவடையும் இருக்குதுங்க. எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஃபார்மில் கொஞ்சம் சொடக்கு தக்காளி ரோஜாக்களெல்லாம் கொஞ்சம் அறுவடையும் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம ரோஜாக்களெல்லாம் பறித்து காய வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் பூத்த ரோஜாக்களின் வகைகள். பன்னீர் ரோஸும் ஒயிட் கொடி ரோஸும் தாங்க. ஸோ நல்லா பஞ்ச் பஞ்சாக கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே கொஞ்சம் பழங்களும் இருந்துச்சு. ஒரு தாய்வான் பிங்க் கொய்யா, ஆஸ்திரேலியன் செடார் பெச்சரியும், அப்புறம் மல்பெரி பழமும். அப்படியே பார்த்திங்கன்னா இவ்வளவும் அப்போ அரிச்சு முடித்ததுக்கப்புறம் நம்மளோட சொடக்கு தக்காளி செடியில் நிறையவே சொடக்கு தக்காளி காய்ச்சிருந்ததுங்க. அதையும் பறிச்சாச்சு. இந்த பழம் வந்து ரொம்பவே இனிப்பாக இருந்தது. நான் அப்படியே சாப்பிட்டுட்டேன். ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day. So சந்தோஷமாக ஹாப்பியாக உங்கள் டேயை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள்.